سلاما يا عمر الفاروق، سلاما يا عمر الفاروق.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் அடிச்சுவட்டை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்கள் சூரா மரியமிலிருந்தும் மற்றும் சூரா தாஹாவிலிருந்தும் மற்றும் சூரா அம்பியா நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்திலிருந்து இன்று வசனங்கள் ஓதப்பட்டது. இந்த சூரா மரியமிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாற்றை பற்றி சொல்கின்றான். பிறகு வரக்கூடிய சூரா தாஹாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை மிக நீண்ட நெடிய வரலாறாக சொல்லி காட்டுகிறான். ஒரு பக்கம் இது இருக்க, மற்றொரு பக்கம் இந்த சூரா தாஹா செய்த ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஒன்று உள்ளது. இந்த சூரா தாஹாவின் மூலமாக அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு ஒரு மிக பெரும் சகாப்தத்தை உண்டாக்கினான். ஆம், மறைமுகமாக அழைப்பு பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எட்டு திக்கும் விசாலமாக பரவச் செய்தது இந்த சூரா தாஹா செய்த ஒரு மகத்துவம் மிக்க தாக்கத்தின் காரணமாகத்தான். மற்றும் அப்படி என்ன இந்த சூரா தாஹா பெரும் தாக்கத்தை உண்டாக்கியது என்று சொன்னால், யார் மீது அந்த தாக்கத்தை உண்டாக்கியது என்று பார்த்தால், இந்த இஸ்லாம் இவ்வுலகிலே பரவுவதற்கான முக்கிய காரணமாக இருந்தவரும், இந்த உலகில் மிக பெரும் ஆட்சி அதிகாரத்தை சுமார் 10 வருடம் தன் கைவசம் வைத்துள்ளவரும், எப்படிப்பட்டவருடைய ஆட்சி மக்களுக்கு வேண்டும் பல நாட்டு அதிபர்கள் ஆசைப்படுகிறார்களோ, பல நாட்டு மக்கள்கள் ஆசைப்படுகிறார்களோ, அப்படி ஒரு ஆட்சி புரிந்தவரும், அதே போன்று இந்த இந்திய திருநாட்டில் இவருடைய ஆட்சியை போன்று வேண்டும் என்று காந்தியடிகள் ஆசைப்பட்டார்களோ, அப்படிப்பட்ட மாமனிதர், நீதியின் இலக்கணமாய் திகழ்ந்த பல பேரை வழிகெடுத்த ஷைத்தானே இவர் ஒரு தெருவில் இருக்கிறார் என்று சொன்னால் 10 தெரு தாண்டி விரண்டு ஓடக்கூடிய மாமனிதர், சஹாபாக்கள், அமீருல் முஃமினீன் முஃமின்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய போற்றுதலுக்குரியவர். அதே போன்று ஹுதுபாவிலே, ஜுமாவினுடைய ஹுதுபாவிலே அஷத்துஹும் ஃபி அம்ரில்லா, தராவினுடைய தஸ்பீஹிலே முஸையினுல் மஸ்ஜித் வல் மிஹ்பர் வல் மிஹ்ராப் என்று போற்றப்படக்கூடிய மாபெரும் சகாப்தம் கொண்ட ஹஸ்ரத் சையீதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான் இந்த சூரா தாஹா இஸ்லாமாக மாற்றி மிக பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு மிக பெரும் தாக்கம் இந்த இஸ்லாத்தில் நடைபெற்றது என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஆளுமை செய்த விஷயங்கள் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், இதற்கு முன்பு இஸ்லாம் ஆவதற்கு முன்பாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக கத்தியை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அப்பொழுது வழியில் மறைத்த ஒரு மனிதர் எங்கே போகிறார் என்று கேட்டதற்கு, நான் முஹம்மதை கொல்ல செல்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், உன்னுடைய சகோதரி இஸ்லாம் ஆகிவிட்டாங்களே, உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது விரைவாக தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு சென்றார். அப்பொழுது வெளியில் இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளுக்குள் சூரா தாஹா ஓதுவதை பார்த்தார்கள். தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா என்கின்ற அந்த வசனம் ஓதப்படுகிறது. உடனடியாக கோபமுற்ற உமர் ரலியல்லாஹு அவர்கள் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வருகிறார். அவருடைய தங்கையை தாக்குகிறார்கள். அவருடைய அந்த தங்கையினுடைய கணவரை தாக்குகிறார்கள். பிறகு அந்த தங்கைக்கு காயம் ஏற்படுகிறது. அப்பொழுது பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அங்கிருந்த அந்த குர்ஆனுடைய வசனம் கொண்ட அந்த பக்கத்தை எடுத்து பார்க்கிறார். அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓத ஆரம்பிக்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா தன்ஸீலம் மிம்மன் ஹலகல் அர்த வஸ்ஸமாவாத்தில் உலா அர்-ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. தாஹா, நீர் துன்பப்படுவதற்காக இந்த குர்ஆனை உன் மீது நாம் இறக்கி வைக்கவில்லை. அல்லாஹ் ஆகிய அவனை பயந்தோருக்கு உபதேசமாகவே அன்றி இதனை நாம் இறக்கவில்லை. பூமியையும் உயர்ந்த வானங்களையும் படைத்தவனிடமிருந்து இவ்வேதம் இறக்கப்பட்டுள்ளது. அர் ரஹ்மான் தன் கண்ணியத்திற்கு தக்கவாறும் மகத்துவத்திற்குரியவராகவும் அர்ஷின் மீது இருப்பது அவனுக்கு எவ்வாறு தகுமோ அவ்வாறே அவன் அர்ஷின் மீது உயர்ந்து நிலை பெற்று விட்டான் என்கின்ற இந்த சூறாவை ஓதுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கல்விலே அல்லாஹ் இஸ்லாத்தை நுழைவிக்கிறான். பிறகு நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு செல்கிறார்கள். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் இடத்திலே இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 40வது நபராக இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு இஸ்லாம் முழுமையாகிவிட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களை போன்ற மற்றவர்களுடைய இஸ்லாம் இல்லை. உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாத்தை போன்று மற்றவர்களுடைய இஸ்லாம் இல்லை. ஹதீஸிலே வருகிறது, நாளை கியாமத்திலே இஸ்லாத்திற்கு உருவம் கொடுக்கப்படும். எப்படி குர்ஆன் கபரிலே வந்து உனக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று சொல்லுமோ, ஒரு உருவம் கொடுக்கப்பட்டதாக குர்ஆன் வரும், ஒரு மனித ரூபத்தில் குர்ஆன் வரும். நாம் ஓதிய சூறாக்கள் எல்லாம் நாளை கபரிலே நமக்காக வந்து நிற்கும், நம்மளை பாதுகாப்பதற்காக வந்து நிற்கும். அதே போன்று இஸ்லாம் நாளை கியாமத்திலே ஒரு உருவம் கொடுக்கப்பட்ட மனிதராக வரும். அந்த நேரத்திலே இஸ்லாம் அனைத்து மனிதர்களையும் பார்க்கும். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அவருடைய கரம் பிடித்ததற்கு பிறகு அர்ஷுக்கு அந்த இஸ்லாம் செல்லும். அரிசுக்கு சென்றதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே சொல்லும், நான் இஸ்லாம் சொல்லும், நான் மறைமுகமாக இவ்வுலகிலே இருந்தேன், என்னை வெளித்துவத்திற்கு கொண்டு வந்தவர் இந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தான். யா அல்லாஹ், இவருக்கு உயர்ந்த தர்ஜாவை கொடு என்று சொல்லும். அப்பொழுது மலக்குமார்கள் அனைவரும் சேர்ந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை சொர்க்கத்திற்குள் நுழைவிப்பார்கள். அன்றைய நேரத்திலே மனிதர்கள் அனைவரும் கேள்வி கணக்கிலே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவரை பற்றி இதற்கு முன் வேதங்களில் பலது சொல்லப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி இதற்கு முன்பாக வந்த பல வேதங்களிலே உமர் ரலியல்லாஹு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு யூத பண்டிதரிடத்திலே கேட்டார்கள், எங்களை பற்றி எல்லாம் உங்களுடைய வேதங்களில் குறிப்பிட்டிருக்கிறதா என்று கேட்டபொழுது அந்த யூதர் பண்டிதர் சொன்னார், உங்களுடைய சிஃபத்துகள், உங்களுடைய தன்மைகள் பற்றியும் உங்களுடைய செயல்களை பற்றியும் எங்களுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்ன என்னுடைய தன்மையை பற்றி உங்களுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்ட பொழுது அந்த யூத பண்டிதர் சொன்னார், நீங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரும்பு கொம்பாக இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரும்பு கொம்பாக இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று ஒரு நிகழ்வு, ஒரு குதிரையில் ஏறும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த ஆடை விலகுகிறது. அவருடைய தொடையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கருப்பு நிற அந்த அடையாளத்தை பார்த்த பொழுது அந்த கிறிஸ்தவ பண்டிதர் சொல்கிறார்கள், இவர் யார் என்று தெரியுமா? இவரை பற்றி பல விஷயங்கள் நம்முடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இவர்தான் நம்மளை அரபு தீபகற்பத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய முதல் மனிதராக இருப்பார் என்று சொன்னார்கள். எப்படி கிறிஸ்தவர்களை அரபு தீபகற்பத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய முதல் மனிதராக இருப்பார் என்று சொன்னார்கள். அப்படி உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தில் மிக பெரும் தாக்கத்தை செய்த ஒரு மாமனிதராக திகழ்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இன்றைய ஓதப்பட்ட இந்த சூரா தாஹாவினுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக மிக பெரும் ஆளுமை, இஸ்லாத்திற்கு மிக பெரும் எதிரியாக அண்ணலம் பெருமானார் அவர்களை கொல்ல துணிந்தவர்களாக இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் பிறகு இஸ்லாத்திலே மிக பெரும் ஒரு மனிதராக உருவெடுத்தார் என்று சொன்னால் இந்த குர்ஆனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது என்று பார்க்க வேண்டும். பிறகு இவர் செய்த தாக்கம் ஏராளமான தாக்கம். இந்த உலகில் 8 திக்கும் இந்த இஸ்லாம் பரவியதற்கு ஒரு மிக பெரும் சக்தியாக விளங்கியவர் தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி நீதமான ஆட்சியாக இருந்தது. மிக மிக நீதமான ஆட்சியாக இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் தன்னுடைய அந்த அரசவையிலே ஒவ்வொரு மனிதருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது பெரிய சஹாபியா சின்ன சஹாபியா என்றெல்லாம் பார்க்கவில்லை. சின்ன சஹாபியாக இருந்தாலும் சின்ன சஹாபாக்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு முழு சுதந்திரம், முழு பேச்சுரிமை கொடுத்தார்கள். முழு பேச்சுரிமையை கொடுத்தார்கள். தனக்கு எதிராக ஒரு பெண்மணி ஒரு விஷயம் சொன்னார் என்று சொன்னால் அதை உற்று கவனித்து அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை நன்கு கவனிக்கக்கூடியவராக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியை தான் இன்று பல நாட்டு அதிபர்கள் எங்களுக்கு இது போன்ற ஒரு ஆட்சியை நாங்களும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மா மனிதர் இவ்வுலகிலே வாழ்ந்த அந்த காரணமாக இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு பரவி இருக்கிறது. இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு பரவி இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவருடைய அந்த வரலாற்றிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படிப்பினை, அவர் எப்படி இஸ்லாம் ஆனார், இந்த குர்ஆனுடைய தாக்கத்தின் காரணமாக இஸ்லாம் ஆனார். அப்பொழுது நாம் இந்த குர்ஆனை எந்த அளவுக்கு உள்வாங்க வேண்டும் என்று பாருங்கள். அதே போன்று அவரை போன்று நீதிமான்களாக நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தருவாயிலும் உமர் ரலியல்லாஹு போன்றே நீதமான மனிதராக நாம் இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் இந்த இந்தியாவில் எதிர்பார்க்கக்கூடியதும் அதே தானே. இந்த இந்தியாவில் எதிர்பார்க்கக்கூடியதும் அதனைத்தான். சிறுபான்மையின மக்களுக்கு அநீதம் இழைக்கப்படுகிறது, சிறுபான்மையின மக்களுக்கு அநீதம் இழைக்கப்படுகிறது. ஆனால் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி நீதமான, மற்ற மதத்தினவர்களுக்கும் நீதமான ஆட்சியை செலுத்தியவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட மா மனிதருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் மிக பெரும் படிப்பினையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற ஆட்சியை உலகில் உள்ள அனைத்து நாடுகளிலும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இவ்வுலக நாட்டு மக்களுக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.